ஹாய் பசங்களா, நாம் விக்ரமாதித்தன் வேதாளம் அவங்க கதையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி யார் விக்ரம் யார் வேதா அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன், சரிங்களா? உஜ்ஜயினி அப்படின்ற ஊரை தலைநகராக கொண்டு இரண்டாம் சமுத்திரகுப்தர் அப்படின்னு ஒரு ராஜா ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். அந்த ராஜாவை தான் விக்ரமாதித்தன் அப்படின்னு நம்ம கதைகளில் சொல்கிறோம். சரி, அந்த விக்ரமாதித்தன் அப்படின்றவருக்கும் வேதாளத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பின்னாடி பழைய கதைக்கு போகணும். புட்பதந்தன் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் யாருன்னா கடவுள்களுக்கெல்லாம் உடை தச்சு கொடுக்குறவர், சரிங்களா? அப்படி கடவுளுக்கு உடை தச்சு கொடுக்குறவர் ஒரு நாள் சிவன் இருக்கக்கூடிய கைலாயத்துக்கு போயிருக்காரு. அங்கே அவர்கிட்ட பேசிட்டு, யார்கிட்ட, சிவன்கிட்ட பேசிட்டு ரிட்டன் வராமல் அந்த ஆலயத்தோட வாசல்லே படுத்து தூங்கிட்டாராம். அப்படி அவர் தூங்குறச்ச ராத்திரியில் சிவனும் பார்வதியும் பேசுகிறது இவர் காதில் விழுந்திருக்கு. மறுநாள் எந்திரிச்சு கதவை திறந்ததுக்கப்புறம் சிவன்கிட்ட போய், இந்த மாதிரி நேற்று நைட்டு நான் இங்கே தான் இருந்தேன், நீங்கள் பேசுனது இந்த மாதிரி என் காதில் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு சிவன் வந்து, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, நீ இதை வந்து கேட்டிருக்கக்கூடாது இந்த ரகசியத்தை, அதனால நீ பூலோகம் போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுடுகாட்டில் வேதாளமாக தொங்கிட்டுரு, யார் நீ கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்கிறாரோ அப்போ தான் உனக்கு விமோச்சனம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த சாபத்தை வாங்கின அவர் தன்னோட மனைவி கிட்ட இந்த விஷயத்த வந்து சொன்னாங்களாம். சொல்லிட்டு அது என்ன ரகசியம் கேட்குறதுக்கு அவங்க மனைவியும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்களாம். அவங்க மனைவிக்கிட்டே அந்த ரகசியத்தை அவர் சொல்லிட்டாராம். அதனால் அந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் வந்து தேவதத்தை. யாரோட மனைவி? புட்பதந்தனோட மனைவி. அவங்களும் ஆவியாக இங்கேயே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்களாம். சரிங்களா? இந்த இடத்த பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பி அப்படியே நிகழ்காலத்துக்கு வருவோம். அந்த ஊரில் ஒரு பெரிய சாமியார் இருந்தாராம். காட்டில் இருக்கக்கூடிய ஒரு காளி கோயிலில் போய் நான் வந்து உலகத்துக்கே பெரிய ராஜாவாக ஆகணும் அப்படின்னு அந்த சாமியார் கேட்டாராம். அதுக்கு அந்த காளி சொல்லிச்சான், எனக்கு 1000 ராஜாக்களோட தலையை வெட்டி படையல் பண்ண, எனக்கு ஒரு யாகம் பண்ண அப்படின்னா நீ அந்த மாதிரி ஆயிடலான்னு சொன்னாங்களாம். இந்த ராஜாவும் ஒரு ஒரு நாட்டு ராஜாவாக சந்திச்சு அந்த ராஜா கிட்ட, உங்கள் நாட்டு மக்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி காட்டில் ஒரு வேதாளம் ஒன்று இருக்கும், அதுக்கிட்ட வந்து அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் எடுத்துகிட்டு வந்து அதை அந்த சவக்குழியில் போட்டு கொன்னுட்டீங்க அப்படின்னா உங்கள் நாட்டு மக்கள்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ தன்னோட நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றனால எல்லா ராஜாவும் அதை முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. அப்படி வரும்போது அந்த வேதாளம் இருக்கு இல்லையா, அது வந்து கேள்வி கேட்கும். ஒரு கதை சொல்லும், கதை சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கும். அந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்னால் மறுபடியும் அது போய் மரத்தில் ஏறிக்கும். அப்படி தப்பான பதிலை நீங்கள் சொல்லிட்டீங்கனாலோ இல்லை பதிலே சொல்லாமல் இருந்தீங்கனாலோ அதை யார் கதை கேட்குறாங்களோ அவங்களோட தலை வந்து வெடிச்சிருமா, அதாவது அந்த ராஜாக்களோட தலை வெடிச்சிருமா. இதே மாதிரியே எல்லாரையும் அந்த முனிவர் கொன்னுக்கிட்டு இருந்தார். சரிங்களா?
அதே மாதிரியே இவர் நம்மளோட ஹீரோ, அதாவது விக்ரமாதித்தன் வந்து இதை சொல்கிறாரு. நாட்டு மக்களுக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதாளத்தை கூப்பிட போகிறாரு. அந்த வேதாளம் மரத்து மேலே ஒரு பிணத்தோட உடம்புல இருக்கும். அந்த பிணத்தை எடுத்து தோள் மேலே இப்படி தூக்கி வச்சுப்பாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு கூட்டு வரும்போது இப்படி கழுத்தை அது கட்டி பிடிச்சிக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு கதை சொல்லிட்டு கேள்வி கேட்கும். அந்த கேள்விக்கு அவர் சரியாக பதில் சொல்லணும். அப்படி ஒவ்வொரு கதையோட முடிவிலையும் ஒரு கேள்வி கேட்டு நானும் நிறுத்திடுவேன். அந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரோட பதில் சரியாக இருக்குது அப்படின்றத பார்ப்போம். 24 கதைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த விக்ரமாதித்தனுக்கு என்னாச்சு, அந்த வேதாளத்துக்கு என்னாச்சு அப்படின்றத தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதை. சும்மா கதைன்னு சொல்லிட முடியாது. இது ஒரு புதிர், ஒரு ஆவி ஒரு பெரிய மன்னனையே சோதிச்ச கதை இது. இந்த ஒரு வரி, பண்பற்ற ஒருவன் தனக்கு கிடைக்கிற வாய்ப்பை கூட பயன்படுத்திக்க மாட்டான். இத சொன்னது வேதாளம். சும்மா ஒரு டயலாக் இல்ல, இது ஒரு பெரிய சவால். இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த முழு கதையும் தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க. சோ இந்த கதை வேதாளத்தோட ஒரு கேள்வியில இருந்து தான் தொடங்குது. விக்ரமாதித்தன் மன்னன் கிட்ட ஒரு சவால் விடுது. அது ஒரு வாய்ப்பை பத்தின, ஒரு மனுஷனோட குணத்தை பத்தின ஆழமான புதிர். ஒருத்தரோட உண்மையான குணம் எப்போ வெளியே வரும், அதான் கேள்வி. சரி, கதை நடக்கிற இடம் மாளவ தேசம். அங்க மானவி மண்ணு ஒரு ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா அவருக்கு ஒரு பெரிய கவலை. அவருக்கு அப்புறம் அந்த நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்ல. இப்போ அந்த ராஜாவோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வயசாயிடுச்சு, வாரிசும் இல்ல, இது பத்தாதுன்னு அவரை கொல்ல தொடர்ந்து சதி வேற நடக்குது. அதாவது எந்த நிமிஷத்துல வேணாலும் எதுவும் நடக்கலாங்கிற ஒரு சூழல் அங்க நிலவிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஒரு நாள் ராஜா வேட்டைக்கு போறார். நாட்டுக்குள்ள ஒரு புலி ரொம்ப தொல்லை கொடுக்குதுன்னு கேள்விப்பட்டு தன்னோட ரெண்டு மெய்க்காப்பாளர்களோட காட்டுக்குள்ள போறாரு. ஆனா பாவம், அவருக்கு தெரியாது ஆபத்து புலிகிட்ட இருந்து இல்ல, கூட இருக்கிறவங்க கிட்ட இருந்தே வரப்போகுதுன்னு. திடீர்னு பார்த்தா அந்த ரெண்டு மெய்க்காவலர்களும் ராஜாவையே தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வயசான ராஜா அந்த ரெண்டு வாலிபர்கள்கிட்டயும் போராடிட்டு இருக்கார். ச்சே, நம்ம கதை முடிஞ்சதுன்னு அவர் நினைக்கும் போது இங்கிருந்தோ ஒரு இளைஞன் வர்றான். ஒரு மின்னல் வேகத்துல அந்த ரெண்டு துரோகிகளையும் அடிச்சு வீழ்த்தி ராஜாவோட உயிரை காப்பாத்துறான். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம். அந்த காப்பாத்தின இளைஞன் பேரு சிங்கண்ணன். அவன் ஒரு கொள்ளை கூட்ட தலைவனோட பையன். ஆனா அவனுக்கு தான் காப்பாத்துனது ஒரு ராஜானெல்லாம் தெரியாது. அவனோட கண்ணுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வயசானவரை தாக்குறாங்க, அதை தட்டி கேட்கணும், அவ்வளவுதான். அவனோட குணம் அந்த இடத்துல பளிச்சுன்னு தெரிஞ்சுது. தன்னோட உயிரை காப்பாத்தின சிங்கண்ணன் மேல ராஜாவுக்கு ஒரு தனி பாசமே வந்துருச்சு. அவனை ரொம்ப பாராட்டி தன்னோட அரண்மனைக்கே கூட்டிட்டு போறாரு. ஆனா விதி அங்க ஒரு பெரிய ட்விஸ்ட ஒளிச்சு வச்சிருந்தது. என்ன ஒரு அதிர்ச்சி பாருங்க. ரெண்டு பேரும் அரண்மனைக்கு போய் ஒன்னா சாப்பிட உட்காந்துருக்காங்க. ராஜா ரெண்டே வாய் சாப்பிட்டிருப்பார், அப்படியே சரிஞ்சு விழுந்துக்கார். கத்திக்கிட்ட இருந்து தப்பிச்ச மனுஷன் சாப்பாட்டுல வச்ச விஷத்தால இறந்து போறாரு. எவ்ளோ முயற்சி செஞ்சும் ராஜ வைத்தியரால கூட அவரை காப்பாத்த முடியல.
சாகும் தருவாயில அந்த ராஜா தன் அமைச்சரை பார்த்து சிங்கண்ணனை கை காட்டி சொல்றார், எனக்கு பிறகு என் நாட்டை ஆள இந்த வாலிபன் தான் என் வாரிசு. அடேங்கப்பா, இதுதான் இந்த கதையோட மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சாதாரண இளைஞனா இருந்தவன் இப்போ ஒரு நாட்டுக்கே ராஜா.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம லைஃப்ல கூட இப்படி நடந்திருக்கலாம் இல்லையா? நாம சுத்தமா எதிர்பார்க்காத ஒரு பெரிய பொறுப்பு திடீர்னு நம்ம தலையில வந்து விழும். அப்போ நாம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? இப்ப சிங்கண்ணனோட நிலைமை சரியா அதுதான்.
சொன்ன மாதிரியே சிங்கண்ணனுக்கு மகுடம் சூட்டப்பட்டுருச்சு. ஆனா அந்த கிரீடம் ரொம்பவே கனமா இருந்துச்சு. ஏன்னா அவனோட கடந்த காலம் அவனை சும்மா விடல, துரத்திக்கிட்டே இருந்துச்சு.
சிங்கண்ணனுக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா இதுன்னு பயந்து போய் திரும்ப காட்டுக்கே ஓடி போயிடலாம்னு நினைக்கிறான். ஆனா அமைச்சர் அதுக்குள்ள முடிசூட்டு விழாவுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாரு. பாருங்க, கொள்ளக்கார மகனா சுதந்திரமா திரிஞ்சவன் இப்ப ஒரு நாட்டுக்கே ராஜா. காட்டுக்கு ஓட நினைச்சவன் ஒரு தேசத்தையே ஆள வேண்டிய நிலைமை. அவன இப்பவும் கொள்ள சதித்திட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு.
அரண்மனைக்குள்ள இருக்கிற சதியை சமாளிக்கிறதே பெரிய வேலையா இருந்துச்சு. இதுல புதுசா இன்னொரு பிரச்சனை. நாட்டுல கொள்ளையர்களோட அட்டகாசம் பயங்கரமா அதிகமாகிடுச்சு. சுத்தி வளைச்சு பார்த்தா அவனோட கடந்த காலமே அவனுக்கு எதிரா திரும்பி வந்து நிக்குது.
ஆனா சிங்கண்ணன் பயந்து ஓடல. தன் புது பொறுப்ப உணர்ந்து ஒரு ராஜாவா ஒரு முடிவெடுத்தான். உடனே தன் படையை அனுப்பி அந்த கொள்ளைகளை ஒடுக்கி அவங்க தலைவனையும் பிடிச்சு ஜெயில போட்டான்.
ஆனா இங்கதான் அசல் ட்விஸ்டே. பிடிப்பட்ட அந்த கொள்ளை கூட்ட தலைவன் யாருன்னு பார்த்தா அது சிங்கண்ணனோட பழைய கூட்டாளி. இப்பதாங்க அவனுக்கு உண்மையான சோதனை ஆரம்பமாகுது. அவன் முன்னாடி ரெண்டு வழிதான் இருக்கு. ஒரு ராஜாவா நீதியை காப்பாத்தணுமா, இல்ல ஒரு பழைய நண்பனா பாசத்தை காட்டணுமா? இதுதான் வேதாளம் விக்ரமாதித்யன் கிட்ட கேட்ட அந்த கேள்வி.
சோ இந்த கதை மூலியமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? வாய்ப்புங்கிறது நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத வழியில வரும். ஒருத்தரோட குணம் அவங்க வர்ற இடத்த பொறுத்ததில்ல, அவங்க செயல்களை பொறுத்தது. நீதியா பாசமான வர்றப்போ ஒரு சரியான முடிவெடுக்கிறதா உண்மையான தலைமை பண்புக்கான சோதனை.
இப்போது கேள்வி உங்ககிட்ட தான். நீங்க சிங்கண்ணனா இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? நீதியை காப்பாத்திருப்பீங்களா, இல்ல நட்பை காப்பாத்திருப்பீங்களா? மறக்காம உங்க பதில கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த கதை விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு அருமையான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.